வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. தொழிலாளர்களுக்கு விரோதமான 4 சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற சென்னையில் மத்திய தொழிற்சங்கங்கள் கருப்பு தின ஆர்ப்பாட்டம். திருவொற்றியூரில் போராடி வரும் எம்.ஆர்.எஃப் தொழிலாளர்களின் போராட்டம் முடிவுக்கு கொண்டுவர தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலையிட கோரி ஆர்ப்பாட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவொற்றியூரில் உள்ள எம்.ஆர்.எஃப் தொழிற்சாலையில் பல ஆண்டுகளாக பயிற்சி முடித்த நிரந்தர தொழிலாளர்களை நிரந்தரமாக்காததை கண்டித்து தொழிலாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொழிலாளர் உரிமைக்காக போராடும் இத்தொழிலாளர்களுக்கு ஆதரவாக தொழிற்சங்கங்கள் இணைந்து செயல்படுகின்றன. போராட்டத்தின் முக்கிய காரணங்கள்: நிரந்தரமாக்கல் கோரிக்கை. பல ஆண்டுகளாக பயிற்சி முடித்தும் நிரந்தரப்படுத்தப்படாத தொழிலாளர்களை உடனடியாக நிரந்தரமாக்க வேண்டும் என்பதே முக்கிய கோரிக்கையாகும். முத்தரப்பு ஒப்பந்த மீறல். 1996-ல் போடப்பட்ட முத்தரப்பு ஒப்பந்தத்தின்படி பயிற்சியாளர்களை 2 ஆண்டுகளில் நிரந்தரமாக்க வேண்டும். ஆண்டுதோறும் குழுக்களுக்கான மருத்துவ காப்பீட்டுக்கு நிர்வாகம் சார்பில் முன்பணம் வழங்கப்படும். பின் ஊழியர்கள் சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்பட்டு வந்தது. இதுவும் மறுக்கப்பட்டு வருகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால், இதை நிர்வாகம் மீறி வருவதாக தொழிலாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தொழிலாளர் செயல்பாடுகள், தொடர் போராட்டங்கள். தொழிலாளர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொழிற்சங்கங்களின் ஆதரவு. வடசென்னை தொழிற்சங்க கூட்டமைப்பு போன்ற பல்வேறு தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்களின் போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றன. பேச்சுவார்த்தை முயற்சிகள். தொழிலாளர் நலத்துறையின் உதவியுடனும் நேரடி பேச்சுவார்த்தைகளின் மூலமாகவும் நிர்வாகத்துடன் கோரிக்கைகளை வலியுறுத்தும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொழிற்சங்கத்தின் சார்பில் முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை மனு வழங்க முடிவு செய்யப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் AITUC தலைவர் சம்பத் தலைமையில் தொமுச தலைவர் K. Natarajan, S. Kannan CITU, S. K. Mahendran CITU, Saravanan AITUC, Subramania Pillai HMS, M. S. Sukumaran, Sekar MRF ஆகியோர் கலந்து கொண்டனர்.